Hi everyone, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு குக்கிங் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பில் வெந்தயமும் கடுகும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வெந்தயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வரணும். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வெடிக்கணும். ஸோ அந்த மாதிரி பதத்துக்கு வரும்போது நம்ம எடுத்து அதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சு ஆற வச்சிடலாம். இன்னொரு அடுப்பில் இட்லி பானையில் இட்லி தட்டு வச்சு உள்ளே தண்ணி ஊற்றிடணும் தேவையான அளவு. அதுக்கு மேலே இட்லி பானையோட அந்த தட்டை வச்சுட்டு நெல்லிக்காயை நல்லா சுத்தமாக அலசிட்டு அந்த மூடியில் வச்சு இட்லி பானையை மூடி நல்லா வேக வச்சுருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெந்துச்சு அப்படின்னா போதும். நல்லா நமக்கு அந்த சீடெல்லாம் தனியாக வர அளவுக்கு வெந்துடும். அதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணாலே சீடு தனியாக அந்த நெல்லிக்காய் தனியாக வந்துடும். இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எல்லாருமே நம்ம இதை சாப்பிட்லாம். நெல்லிக்காய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும். வைட்டமின் சி இருக்குது இதில். சுகர் லெவலை வந்து ஒரு மீடியமாக வச்சுக்கும். அந்தளவுக்கு நிறைய சத்து இருக்குது இந்த நெல்லிக்காயில். ஸோ நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கடுகு, வெந்தயம் அண்ட் then கட்டி பெருங்காயம் அதையுமே சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதை அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஸோ இப்போ நெல்லிக்காய் நல்லா வெந்ததை வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். சீடு தனியாக. இந்த கலவையுமே நல்லா பொடி பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதன் பிறகு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய். நாங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். ஸோ நல்லெண்ணெய் ரொம்ப பெஸ்ட்டு கல்லெண்ணெயை விட. நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் கல்லெண்ணெய்லையுமே செய்யலாம். நல்லா எண்ணெய் சூடாகி வந்த பிறகு கடுகு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் கடுகுல வந்து உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் கொஞ்சம் கடுகு கூட சேர்த்து வச்சுருப்போம். சில வீட்டில் கடுகு மட்டும் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கிறதால அதை வந்து நம்ம எண்ணெய் நல்லா சூடேறி வந்த உடனே போட்டுட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நெல்லிக்காய் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சீடு தனியாக நெல்லிக்காய் தனியாக. ஸோ அந்த நெல்லிக்காவை கடுகு பொரிஞ்ச பிறகு கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம இது வேகிறதுக்காகலாம் வெயிட் பண்ண தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் சீடு தனியாக எடுத்து வச்சுருக்கோம். வாணலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதனுடைய நிறம் மாறி வரும். நிறம் மாறி வர நேரத்தில் நல்லா நமக்கு அது வதங்கின மாதிரி இந்த மாதிரி நிறம் மா மாறி இருக்கும். அந்த டைமில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எப்பயுமே நம்ம நார்மலாக சாதம் செய்யும் போது நம்ம கரெக்டான அளவு உப்பு போடுவோம். பட் ஊறுகாவை பொறுத்த அளவில் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கணும். எந்த அளவுக்கு உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த நெல்லிக்காய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது நம்ம ரொம்ப நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா. கருவேப்பிலை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், தேவையில்லை அப்படின்னா ஆட் பண்ண தேவையில்லை. கருவேப்பிலை ஆட் பண்ணி தான் ஆகணுன்ட்டு எதுவும் அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். அதன் பிறகு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை, இந்த நெல்லிக்காய் எல்லாம் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சேர்ந்து வரணும். அதன் பிறகு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளை ஆட் பண்ணணும். நம்ம ஆட் பண்ணுற மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் அப்படிங்கிறப்ப இதில் வேறு எதுவுமே மிக்ஸ் ஆகி இருக்காது. மிளகா வர மிளகா மட்டும் அரைச்ச தூள் அதை வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். காரம் வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். எவ்வளோ நெல்லிக்காய் நம்ம எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான காரம், நமக்கு தேவையான அளவு காரம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே விடுங்க இருங்க. புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாகலாம் தேவையில்ல, லைட்டாக. ஸோ புளி சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு பவுலில் ஊற வச்சுருக்கோம், அது நல்லா ஊறி வரட்டும். அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கலவையை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகும் வெந்தயம் கட்டி பெருங்காயம் இது மூணையும் வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த பொடியை மிளகாத்தூள் ஆட் பண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இந்த கலவையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகி அது எல்லாமே சேர்ந்து வரணும். மிளகாத்தூள், இந்த கடுகு, வெந்தய பொடி இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த நிறத்தை பார்க்கும் போதே நமக்கு அப்படியே ஊறுகாவை சாப்பிட்லான்னு தோணும், அந்த அளவுக்கு ஒரு நிறம் நமக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது, லைட்டாக தான் சேர்க்கணும், ஊறுகாய் கெடாமல் இருக்கிறதுக்காக. அந்த புளி சாறை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம லைட்டாக ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஒரு சிம்மில் வச்சு வேக விடலாம். நல்லா வெந்து வந்துக்கும். சால்ட்டு பத்தலை அப்படின்னா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்து வச்சுக்கலாம். இப்போது நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு ஜாரில் நம்ம போட்டு நல்லா காற்று போகாமல் மூடி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஒன் மந்த்துக்கு கூட இதை வந்து வீணாக போகாமல் இருக்கும். நம்ம சாதம் சாப்பிடும்போது இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.